என்ன விட கூடுதலாக பசாரல குழங்குறவங்களுக்கு தெரியும் எந்த ஒரு பொருளை எடுத்து கொண்டாலும் அது ஸ்டீல் அல்லது அது இரும்பாக இருக்கலாம் அதுல என்ன என்ன மிக்ஸ் பண்ணப்படுது அல்லது வேற நகைகளாக இருக்கலாம் சிலவேல இருபத்தி இரண்டு கேரட் என்று சொல்லி நகைகளுக்கு பில்ல போடுவாங்க செய்து முடித்ததற்கு பின்னால வேறொரு கடையில் அந்த நகையை போய் செக் பண்ணி நான் சொல்லுவாங்க இதுல இருக்குது மேலான பெரியார்களே சகோதரர்களே அநேகமாக சில பெக் ஃபுட் ஐட்டங்கள் பெக் பண்ணி வருது அதுல சொல்லுவாங்க ஒரு கிலோ நெட் வெயிட் ஒரு கிலோண்டு போட்டு இருப்பாங்க நிறுத்தி பார்த்தா ஒரு கிலோ இருக்காது சில ஒரு ஐம்பது கிராம் இருபத்தி கிராம் ஒரு ஒரு பெக்ல ஐம்பது கிராம் குறைச்சா ஆயிரம் பெக்ல எத்தனை கிராம் பத்தாயிரம் பெக்ல எத்தனை கிராம் மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கணவான்களே சகோதரர்கள் இப்படியே சாதாரணமான இந்த சின்ன செலோட்டெப் ரோல் எடுத்து பாருங்க பார்க்கலாம் அதுல ஆயிரம் யார் அல்லது நூறு யார் அழைந்து பார்க்க போறார் யாராவது பார்க்க மாட்டார்கள் ஆனா செய்யறவங்களுக்கு தெரியும் இவர் போய் சொல்லுவார் இதுல இத்தனை யாரை வச்சு நீங்க செலோட்டெப் அந்த ரோலை நீங்க செய்யுங்க அது மேலான பெரியார்களே சகோதரர்களே அதே மாதிரி இன்றைக்கு மருந்து வகைகளை நாங்க எடுத்துக்கொள்ளலாம் மருந்து வகைகள் சரியான சரியானிலை கூட இங்கிலீஷ் யூரோப் அமெரிக்கா உடைய சில மாத்திரைகள் சரியான விலை ஆனா அந்த மருந்து சரியான தட்டுப்பாடு அதனால அதே பேரை போட்டு செய்வாங்க செய்யறவர்கள் இன்றைக்கு எங்கட சிலர்கள் இருக்கிறாங்க அவர்கள் தான் டாக்டர்மாருக்கு போய் இந்த மருந்துகளை அறிமுகம் செய்யறவங்க அந்த பெரிய பெரிய டாக்டர்மார்களுக்கு கொடுக்கிற லஞ்சம் பணம் அல்ல அவங்களுக்கு ஏன் டிக்கெட் கொடுக்க அவங்களுக்கு சிங்கப்பூர் பயணம் அவங்களுக்கு நீங்க யூரோப் போயிட்டு வரலாம் உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு எல்லோரும் அல்ல இதுல சிலர் நல்லவர்கள் நான் சொல்லல ஆனால் வார நோயாளிகளுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல சிலர்கள் ஆக கூடுதலான பொறுமதியான என்ன இந்த மருந்தை மாக்க பண்ணணும் என்பதற்காக அந்த வைத்தியர்களுக்காக பல விடயங்களை கொடுப்பாங்க அவர்கள் அந்த மருந்துகளை தான் அவர்கள் எழுதுவார்கள் இப்படி நான் எதை சொல்ல வாரேன்டா எங்கட பஸார்ல மார்க்கட்ல எக்கச்சக்கமான ஏமாற்றுதல்கள் மோசடிகள் அநியாயங்கள் நடக்குகின்றன ஏதாவது ஒரு வகையில நாங்க அதற்கு துணை போனா நாங்களும் பாவிகள் நாங்களும் குற்றவாளி குரான் அல்ல கூறுகின்றான் துவாவான விடயங்களை புதுவி பாவமான அல்லது விரோதமான காரியங்கள் புதுமை செய்யாதீங்க எங்கட எங்களுக்காக விளங்குற ஒரு உதாரணம்டா எங்கட பலர் ஊபர் அல்லது பிக்மி ஹையர் என்ன செய்யறாங்க புக் பண்றாங்க அவரை வந்து சேர்ந்துட்டாரு இப்ப அவர் கேக்குறாரு எங்க போறீங்க எவ்வளவு வந்திக்கு ரைட் நீங்க இதை கேன்சல் பண்ணுங்க வந்தாத்த எனக்கு தாங்கன்னு அவர் கேட்கிறாரு நாங்க அவருக்கு கொடுக்க இயலாது அது ஹராம் ஏன் அவர் அந்த கம்பெனியோட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கிறாரு அந்த கம்பெனி தான் இவருக்கு ஹையர் எடுத்து கொடுத்திருக்கிறாங்க அவர் சொல்றாரு இல்ல இல்ல பரவாயில்லை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி நான் எதை சொல்ல பாறேன் பாருங்க இப்படி ஒவ்வொரு நாளும் எங்களை அறியாமல் பல தவறுகள் குற்றங்கள் நடக்குது எங்களுடைய வீட்டுக்கு கரண்ட் பில் கூட வருது தண்ணி பில் கூட வருது என்று யாராவது ஒரு எலக்ட்ரீஷியனை பிடித்து அந்த மீட்டரை செய்யறது அதுவும் ஹராம் ஏலாது அரசாங்கத்துக்கும் தான் நடக்கணும் அரசாங்கத்துக்கும் தவறுதலாக ஹரமாக நடக்க முடியாதுன்னு எங்களை சரியாக கூறி மேலான மேலாங்க தெரியார்களே அன்பிற்குரிய கனவான் சகோதரர்களே அது வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் இப்ப பசாரில் நடக்கிறது அநேகமாக ஒரு கையில அவசரமா பணம் தேவை அவருடைய கையில செக் கொண்டிருக்குது ஒரு மாதத்திற்கு பின்னால்தான் செக் பாஸ் ஆகுது உதாரணமா ஒரு லட்சத்தினுடைய ஒரு செக் எனக்கு ரூபாய் தாங்க இந்த செக்கை நீங்க வச்சுக்கோங்க மேலான பெரியார்களே சகோர்களே ஹாம்பலுக்கு சாமான வந்திருக்குது அந்த சாமான் கிளியர் பண்ணும் இப்ப என்ன செய்யறாரு அவர்கிட்ட பணம் இல்ல ஒரு பைவ் மில்லியன் தேவை டியூட்டி கட்டணும் சாமான வெளியில எடுக்கணும் உலகத்தை போயிட்டு சொல்றாரு நீங்க ஒரு பைவ் மில்லியன் தாங்க எனக்கு நான் இத உங்களுக்கு ஒரு கூடுதலா மில்லியன் தாரேன் ஐம்பத்தி லட்சம் தாரேன் ஐம்பத்தி மூணு லட்சம் தாரேன் நிறைய நிறைய பணம் வைத்திருக்கிறவர்கள் இப்படி சம்பாதிக்கிறாங்க அவங்க சும்மா ஃப்ரீயா இருந்து கொண்டு கஷ்டப்படாம சிரமப்படாம மேலுக்கு நோகாம என்ன செய்யறது அவருக்கு பணத்தை கொடுக்கறது நீங்க கிளியர் பண்ணிட்டு வந்ததோட எனக்கு இவ்வளவு ப்ராஃபிட்டோட தந்துருங்க ஏதாவது ஒன்று அவருடன் நீங்க நேரடியாக சம்பந்தப்படணும் பார்ட்னர் ஆகணும் அது மார்க்கத்தில் முஷாரக்கா முபாரபா அதே மாதிரி இன்னும் பல வகைகள் இருக்குது அதுல ஏதாவது ஒரு வகையில சேர்ந்தா பரவாயில்லை அந்த பொருளை பேச்சஸ் பண்ற நேரத்தில் நீங்க அவரோட பார்ட்னர் ஆகி இருக்கணும் அல்லது ஹாபரில் வந்த சாமான எடுக்கிறதுக்கு ஒரு அழகான வழி என்ன இப்ப அந்த சாமானுக்குரிய எனக்கு பணம் நான் ஒரு ஆள்கிட்ட போய் சொல்றேன் இவ்வளவு பொறுமதியான சாமான பொருள்கள் வந்திருக்குது அதை நான் உங்களுக்கு விற்கிறேன் எனக்கு காஸ்ட் இவ்வளவு உதாரணமா நான் பைவ் உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு உங்களுக்கு நான் விற்கிறேன் நீங்க சொல்லி அவருக்கு அந்த பொருளை அங்கே வச்சு கொடுக்கிறது அவர் வாங்குறாரு அவர் அவருடைய கைக்கு வந்ததற்கு பின்னால அவர் ஒரு ப்ராஃபிட் வச்சு சரி உங்களுக்கு நான் ஐம்பத்தி ஏழு லட்சத்துக்கு திருப்பி உங்களுக்கு நான் விற்கிறேன் அல்லது அறுபது லட்சத்துக்கு உங்களுக்கு நான் விற்கிறேன் பரவாயில்லை இது முறை ஹலாலாக ஆக்கக்கூடிய முறை மேலான பெரியார்களே சகோதரர்களே ஆனால் இந்த இந்த முறைகள் அநேகமாக பார்க்கப்படுவதில்லை ஏதாவது ஒரு அடிப்படையில ப்ராஃபிட் வெளியூர்களுக்கு நிறைய பேர் போறாங்க சரி வெயங்களே நாட்டு சைட்ல இருந்து கொழும்புக்கு ஒரு ஒரு ஆள் ஆள் உள்ள தூரம் அவருக்கு வந்து போவதற்குரிய நேரம் இல்ல வசதி இல்ல ஒரு பணத்தை கொடுத்து கொழும்பால நீங்க எனக்கு இந்த பொருளை வாங்கி கொண்டு வந்து தாங்கன்றாரு உண்மையிலேயே அந்த பொருள் ஒரு ஐயாயிரம் ரூபான்ல இவர் என்ன செய்யறாரு ஆறாயிரம் ரூபான்னு கொடுத்து கொடுத்து அது இயலாது அறாம் அல்லது அந்த கடையில போய் நீங்க இந்த ஐயாயிரம் ரூபாய் பொருளுக்கு ஆறாயிரம் ரூபாய் பில் போட்டு தாங்காண்டு கேட்க கடைக்காரனும் உதவி செய்யலா அவர் இந்த கஸ்டமரை விட்டா நான் எப்படி பிசினஸ் இதுதான் பிசினஸ்ல சிரமம் இருக்குது ஆஹ் வெளிநாடுகளை போறவர்கள் உதாரணமாக வெளிநாட்டு போறாங்க அங்க பொருள் ஒன்று குறைவாக இருக்குது நீங்க கொஞ்சம் எனக்கு இதை வாங்கி கொண்டு தாங்காண்டு உங்களை வாங்குவதற்குத்தான் நீங்க அதே விலைக்கு அவருக்கு வாங்கி தரணும் என்ற அவள அனுப்புறாரு நீங்க அந்த பொருளை வாங்கி நான் இருந்து போனேன் அந்த பொருளை தேடினேன் என்னுடைய நேர காலம் போச்சு அதனால நான் நூறு திருகம் அல்லது நூறு சிங்கப்பூர் டாலர் எக்ஸ்ட்ரா வச்சு அவருக்கு கொடுக்கலாம் ஆனா அவற்றை நீங்க கேட்கலாம் இதனுடைய வேலை இவ்வளவுதான் ஆனா நான் சிரமப்பட்டிருக்கிறேன் நான் நான் அங்க என்னுடைய கூடுதலா போயிருக்குது இவ்வளவு செலவு போயிருக்குது நீங்க அதை தந்தா தான் எனக்கு நல்ல இப்படி கேட்கலாம் பிரச்சனை இல்லை ஆனா நீங்க இந்த நீங்க என்ன சொல்றது நானும் ஒரு விளை வச்சு கொடுத்தேன் நீங்க விளை வச்சு கொடுக்கறதுக்கு அவருடைய பிசினஸ் இல்லையே ஒரு பொருளை வாங்கி தருவதற்கு அவர் என்ன செய்திருக்கிறார் ஏற்ற பணத்தை குடித்து அனுப்புறோம் கடையில் இதை வாங்கிக்கொள்ளுவாங்க அவரோட பிசினஸ் அவரை நாங்க வெளி உதாரணமாக வெளிநாட்டு போறவங்க பெரிய பெரிய முதலாளிமார் அவங்களோட மேனேஜர் மாற அனுப்புறது பேச்சஸ் பண்ண அவர்களும் அங்க அநியாயம் செய்யலாம் அங்க போய் அந்த ஏஜென்ட்மார்களோட பேசி நீங்க இந்த பொருளுக்கு இவ்வளவு போடுங்க ஹோட்டலுக்கு இவ்வளவு போடுங்க உணவுக்கு இவ்வளவு போடுங்க மாத்தி போடவும் மேலாது மேலான பெரியார்களே சகோதரர்களே நேரம் இல்ல நான் நீங்க சொன்னா இதே மாதிரி நூறு விடயங்கள் சொல்லுவீங்க இப்படி இப்படி எல்லாம் பசார்ல நடக்குது மேலான பெரியார்களே சகோர்களே இப்படி நடக்கிறதுனால தான் எங்க வருமானத்துல அந்த பரிசுத்த தன்மை குறைஞ்சிருக்குது பிசினஸ் மட்டுமல்ல பண்றவங்களும் அப்படித்தான் அது அரசாங்க ஜொப்பாக இருக்கலாம் அல்லது இந்த மசிதுக்கு பின்னால் உள்ள பெரிய ஒரு நிறுவனம் அங்க மேல செய்யறவங்கள்ட கேட்டு பாருங்க பார்க்கலாம் அவர்கள் எத்தனை மணிக்கு வேலைக்கு போறாங்க எத்தனை மணிக்கு வாராங்க அவர்கள் போற நேரம் அவங்க பிங்க பிரிந்து வைப்பாங்க இடையில் உள்ள அந்த எட்டு மணி நேரம் முழுக்க முழுக்க அங்க செலவழிக்கிறாங்களா வேலை பாருங்க மேலான பெரியார் கலேஷா அவர்களே அரசாங்க நிறுவனங்கள்ல மிகப்பெரிய மிஸ்யூஸ் அதாவது தனிப்பட்ட நிறுவனங்கள்ல அங்கேயும் நடக்கத்தான் செய்து அங்க போய் உதாரணமாக ஒரு ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கிறாரு அவருக்கு ஆபீஸ் வாரதற்கு வாகனம் கொடுத்திருந்தா அந்த வாகனத்துல ஸ்கூலுக்கு கூட்டிக் கொண்டு போவேலா அந்த வாகனத்துல வைஃபை ஏற்றிக்கொண்டு டப்போவேலா அவரு கொடுத்திருக்கிறது என்ன ஆபீஸ் வேலைக்கு மாத்திரம் ஆனா அனுமதி கொடுத்திருக்கிறாங்க நீங்க உங்களோட பர்சனல் வேலை செய்யலாம்ன்றா பிரச்சனை இல்லை நான் எது சொல்ல வாரேன் என்று சொன்னா அது தனிப்பட்ட கம்பெனி அது பாடசாலை அல்லது மதரசா எதுவாக இருந்தாலும் சரி அங்க எங்களுக்கு எப்படி எக்ரிமெண்ட் எட்டு மணி நேரம் வந்தா எட்டு மணி நேரம் முழுமையாக கொடுக்கப்படணும் ஒரு பீரியடுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அண்டா அந்த பாடல் நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது மொபைல் ஃபோன் வந்தா கூட ஆன்சர் பண்ணேலா ஏன் அந்த நேரம் வந்த மாணவர்களுக்குரியது அதனால தான் வெளிநாடுகள்ல ரொம்ப கண்டிப்பு மொபைல் போனை உள்ளுக்கு கொண்டு வரவே செக்யூரிட்டி கார்டுல கொடுத்துட்டு தான் போகணும் போகும்போது சகோதரர்களே கீழ உள்ளவங்க எல்லாரும் இவங்க என்ன சொல்றீங்களே மேலுள்ளவங்க செய்யறாங்களே அல்லாட்ட வராது எங்களுக்கு மேலுள்ளவர் தவறு செய்ததுனால நான் செஞ்சேன் என்று சொல்ல இயலாது அவருடைய தவறு அவருடன் நான் நல்ல முறையில நான் நடக்கணும் மேலான பெரியார்களே சகோதரர்களே இன்னும் ஒரு ஆக முக்கியமான விடயம் நேரம் இல்ல ஆனால் அதையும் கொஞ்சம் ஞாபகப்படுத்தினால் நல்ல எதை சொல்ல வாரம் கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்துல நான் சொன்ன அடிப்படையில எங்களோட உத்தியோகம் எங்களோட ஜோப் எங்களோட ஒர்க் பண்ற இடங்கள்ல அந்த நேரம் கொடுக்கப்படக்கூடிய வேலை முழுமையாக கணிக்கப்படணும் அதுவும் ஆக முக்கியம் அதோட சேர்ந்தது தான் நாங்க ஹலாலான உணவ வெளியில வாங்கினாலும் அந்த உணவுடன் யார் யாரு சம்பந்தப்படுகிறார்களோ அவர்களும் பாவங்களை விட்டும் தூய்மையாக இருக்கணும் அதுல சம்பந்தப்பட்டா அந்த உணவுல எஃபெக்ட் ஏற்படும் இதுக்கு உங்களுக்கு ஆக லேசான ஒரு தான் நபியுடைய ஹதீஸ் வருது ஒருவர் வீட்டுக்கு வாராரு வீட்டுக்கு வரும் பொழுது துவா ஓதி கொண்டு வீட்டுக்குள்ள வரணும் சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லணும் அந்த ஹதீஸ்ல வருது வீட்டுக்குள்ள வரும் பொழுது அவரு துவா ஓதாமல் பொழுது பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிடுகின்றார் இந்த வீட்டுல இரவு சாப்பாட்டிலையும் நீங்க கலந்து கொள்ளலாம் இவருடைய வீட்டுல இரவு தங்கியும் கொள்ளலாம் ஏன் உள்ள வரும் பொழுது நீங்க துவா ஓதாததுனால உங்களோட வீட்டுல ஷைத்தான் இரவு தங்குகின்றான் சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லாததுனால உங்களோட சாப்பாட்டுல ஷைத்தான் கலக்கிறான் அதைக்கு மேலாள இன்னும் ஒரு ஹதீஸ் வருது கணவனும் மனைவியும் உடலுறவுல ஈடுபடும் பொழுது கணவன் ஓத வேண்டிய துவை ஓதாவிட்டால் மனைவியுடன் ஷைத்தானும் சேர்ந்து உடலுறவுல ஈடுபடுவதாக நபியுடைய ஒரு ஹதீஸ் மேலான பெரியார்களே சகோதரர்களே வீட்டுக்குள்ள வரும் பொழுது துவா ஓதாததுனால சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லாததுனால மனைவியுடன் சேரும் பொழுது ஓத வேண்டிய துவாவை ஓதாததனால ஷைத்தான் அங்கு நம்முடைய வீட்டுல உணவுல அவன் பங்கு கொள்கின்றான் என்றால் சாப்பாடு சமைக்கிறவர் பிஸ்மில்லா சொல்லாவிட்டால் அந்த உணவிலையும் ஷைத்தான் சேர்ந்து கொள்கின்றான்

ரெஸ்டூரண்ட் காரவங்க யாரும் கோபித்துக் நான் மார்க்க சட்டத்தை கூறுகின்றேன் நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் வந்து இருக்குது நைட்ல எந்த கடைக்கு போனாலும் சரி அங்க புல் பெக்கா இருக்குது புல் கிரௌடா இருக்குது முந்தைய ஒரு காலத்துல பெண்கள் போக மாட்டாங்க இன்றைக்கு ஆண்கள் பெண்கள் எல்லோருமாக சேர்ந்து அவங்க சவிக்கு சமம் ஆண்கள மாதிரி உட்கார்ந்து சாப்பிட்ற இஸ்லாமிய பெண்கள் உட்கார்ந்து சாப்பிட்ற ஒரு கலாச்சாரம் வந்துருச்சு அங்குள்ள அந்த உணவை சமைக்கிறவர்கள் யார் நான் எங்கட இஸ்லாமிய ஓனர்களை வச்சு தான் பேசுகின்றேன் முஸ்லீம் அந்த ரெஸ்டூரண்ட் அந்த கடைகளுக்குரிய சொந்தக்காரன் முஸ்லிம்களாக இருந்தா அவர் டைமுக்கு வாராரா வேலை செய்யறாரா மட்டுமல்ல சுபக தொழுதாரா ஃபஜ்ரு தொழுதாரா ஐஷாப தொழுதாரா அவருடைய சமையலை ஆரம்பிக்கும் அவர் பிஸ்மில்லா சொன்னாரா என்ன நபியுடைய ஹதீஸ் யாரு பிஸ்மில்லா சொல்லாமல் அவருடைய உணவுல சைத்தானு பங்கு கொள்கின்றான் மேலான பெரியார் சகோர்களே வெளியிலிருந்து உண்ணக்கூடிய அநேகமான அந்த உணவுகளின் மூலமாகத்தான் அமல்களில் உள்ள ஆசை குறைந்து பாவங்களின் மீது விருப்பம் ஏற்பட்டு விட்டால் அது பொய்யாக ஆகாது முந்தையொரு காலத்துல வீட்டுக்கு யாரு வந்தாலும் எங்களோட பெண்கள் அவங்கள கையால சமைப்பாங்க நாங்க ஒரு நல்ல மனிதர் நல்ல ஒரு ஆளின் நல்ல ஒரு பெண் வந்திருக்கிறார் எங்கட கையால சமைக்கணும் மேலான பெரியார்களே பெண்மணிகள் வீட்டுக்குள்ள அமல்கள் ஈடுபட்டு சமைக்கிறாங்க அதுல ஹயர் இருக்குது ஆனால் இப்பொழுது நாங்க பார்க்கலாம் சில வீடுகள்ல வீட்டு கிளீனிங்கு சேவன் பரவாயில்ல ஆனால் சமைக்கிறதுக்கும் வீட்டுல வேலை செய்யற முஸ்லீம் அல்லாதவர்கள்ட்ட கொடுத்தா அந்த உணவு எப்படி இருக்கும் எங்கட பிள்ளைகள இவங்க மொபைல் போனை எங்கட பிள்ளைகள காலை முதல் மாலை வரைக்கும் அவர்களை பராமரிக்கிற பொறுப்பு வளர்ப்பு எப்படி இருக்கும் இது பெரிய ஒரு சப்ஜெக்ட் மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவான்கடே சகோறுகளே எங்க யாரு அமல் செய்து விட்டு பஜரை தொழுது விட்டு குரான் திகர்களை ஓதிவிட்டு சமைக்கிறாங்களோ அந்த சமையல் பறக்கத்திருக்குது நிறைய ஹதீஸ்ல ஆதாரம் அந்த ரொம்ப விருத்து ஆட்டுக்குட்டி ஆயிரம் பேருக்கு மேல சாப்பிட்டதாக புகாரில வருது அதாஹும் ஒரு ஐந்து ஆறு பேருக்குள்ள விருந்த நூற்று கணக்கானவர்கள் சாப்பிட்டதாக புகாரில வருது ஏன் அந்த நல்லவர்கள் அதுல சம்மந்தப்பட்டாங்க அதனால என்னுடைய விருப்பம் என்ன வீட்டுல எங்களை சமைக்கிற வேலை எங்களை பெண்கள் தான் செய்யணும் அமல் ஐபாத செய்யற எங்கட தாய்மார்கள் சகோதரிகள் செய்யணும் சமைக்கிற வேலைய வேலை செய்யறவர்கள் கட்ட கொடுக்கிற அதே மாதிரி தான் வெளி சாப்பாடுகளை எந்த அளவு குறைத்து நாங்க வீட்டுல செய்து அதை சாப்பிட்டோம்டா அதுல கயிறுகள் அதுல பறக்கத்துகள் பல நலவுகள் அதுல இருந்து கொண்டு இருக்குது எந்த அளவுக்குண்டா ஆக நாங்க பார்க்கலாம் ஜமாத்தல போற சகோதரர்கள் அவர்கள் யாரும் போறல்ல சாதாரணமான மக்கள் ஐந்து நேரம் மசித்துக்குள்ள தொழுவுறாங்க குரான் செய்யறாங்க தாலீம்ல உட்காடுறாங்க அவங்க சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டு பாருங்க நல்ல டேஸ்ட் எல்லாம் முழுமையாக சாதனமும் போடல ஏதோ கிடைக்கிறத போட்டு இருப்பாங்க ஏன் அந்த அமல் அபாதத்தை வைத்து அந்த சாப்பாட்டுல வெளி டேஸ்ட் மட்டுமல்ல அந்த உணவை உண்டதின் மூலமாக நல்ல வேலைகளை செய்யக்கூடிய ஆசை ஆர்வம் ஏற்படும் மேலான பெரியார்களே அன்பிற்குரிய சகோதரர்களே நான் சொன்னேனே சில வாலிபர்களோ ஆண்களோ பெண்களோ ஆர்வம் ஆசை நல்ல அமல்கள் செய்ய விருப்பம் நடக்கிறது இல்ல பாவங்களின் பக்கம் வேகமாக செல்கிறார்கள் என்றா அதுல எங்களையும் ஒரு மிஸ்டேக் என்ன நாங்கள் சம்பாதிக்கிறதுல எங்களுடைய வருமானத்தில் எங்களுடைய உத்தியோகத்துல நாங்கள் ஈடுபட்ட கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்துல அல்லது நாங்கள் சமைக்கப்பட்ட உணவை வாங்கி வார் அதுல எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தவறு நடந்து விட்டால் அதுல சைத்தானம் சேர்ந்து விட்டால் அதில் உள்ள பறக்கத்தை குறைந்துவிடும் இந்த விடயங்கள்ல மேலான பெரியார்களே சகோதர்களே நாங்களும் மிகவும் கவனமாக இருந்து எங்கள பிள்ளைகளுக்கும் அடிக்கடி ஞாபகப்படுத்தி வளர்த்தோம் இன்ஷா அல்லாஹ் நல்ல பிள்ளைகளாக வருவாங்க நாங்க சொல்ற பேச்சை கேட்டு நடக்கக்கூடியவர்களாக மாறுவாங்க அந்த அடிப்படையில் நாங்கள் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கு செய்வானா